தூதுவளை பொடி தான் செய்ய போகிறோம். இந்த தூதுவளை பொடி நம்ம செய்யும் போது நம்ம இட்லி, தோசை, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். சப்போஸ் சளி பிடிக்கிற நேரத்தில் நம்ம இந்த பொடியை போட்டு நம்ம வந்து சூப்பு மாதிரியும் குடிக்கலாம், இல்லை ரசம் மாதிரியும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா தூதுவளை கீரைலாம் நமக்கு வந்து அடிக்கடி கிடைக்காது. எப்பயாவது நம்ம மார்க்கெட்டில் நம்ம கண்ணில் அப்படியே படுறது தான். அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் வாங்கிட்டு வந்து இந்த பொடியை அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இதை வந்து ஒரு ஆறு மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம சாப்பிட்லாம். டெய்லியுமே நம்ம உணவில் வந்து இதை எடுத்துக்கலாம். எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம Erode அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
முக்கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி சேர்த்துக்கலாம். முக்கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்குவோம். இப்போ இந்த பொடிக்கு தேவையான அளவுக்கு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பையும் அதில் சேர்த்துடலாம். இதுலேயே ஒரு எட்டு காஞ்ச மிளகா இதையும் சேர்த்துக்குவோம். இதுலேயே நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா வறுபட்டுருச்சு. இப்போது இந்த கீரையும் எடுத்து என்ன பண்ணலாம், நல்லா அலசிட்டு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கீரையும் போட்டுக்கலாம். இது ரெண்டு நல்லா நம்ம கையில் எடுத்தோம்னா மூணு பிடி அளவுக்கு வரும். இந்த கீரையை எடுத்து நல்லா வறுத்தரலாம். ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணணும். நல்ல வெயில் இருந்ததுன்னா வெயிலில் கூட போடலாம். இதை நம்ம வந்து வெயில் அவ்வளோவா இல்லை அப்படிங்கிறதுனால இன்றைக்கி அப்படியே போட்டுடலாம். பாருங்க, இது கொஞ்சம் வதக்க வதக்குன்னு இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும் கீரை. நல்லா அதை வந்து வறுத்து எடுத்துடலாம். இதையும் எடுத்து ஒரு தட்டுக்கு
மாற்றிக்கலாம். பாருங்கள், எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு நம்ம வந்து உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கோம். இதுலேயே நூறு கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு. நல்லா மொறு மொறுன்னு வறுக்கணும். பாருங்கள், ரெண்டுமே நல்லா வறுபட்டுருச்சு. இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இதை எடுத்து கொட்டிடலாம். பாருங்கள், இதில் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எள்ளை சேர்த்துக்கலாம். மாசமாக இருக்கவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் எள்ளை மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க. பாருங்கள், இப்போ இந்த காஞ்ச மிளகாயெல்லாம் எடுத்து போட்டுடலாம். போட்டோம்னா சீக்கிரம் அதெல்லாம் அரைப்பட்டுரும். இந்த கீரையெல்லாம் மேலால் போட்டுக்கலாம். மீதி எல்லாம் இருக்கிறதையும் கீழே போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிறதெல்லாம் போட்டுக்கலாம். இது பொடி பண்ணிட்டு வந்துடுறேன். ஒரு கட்டி அளவுக்கு பூண்டு எடுத்தேன். அதில் வந்து கொஞ்சமாக ஒரு கால் கட்டி அளவுக்கு நம்ம பூண்டு எடுத்துக்கிட்டோம். இதை நல்லா வந்து காய வச்சாச்சு. காய வச்சது ஒரு கால் கட்டி அளவுக்கு பூண்டு. இதை நல்லா வறுத்துருவோம். வறுத்துட்டு பொடி அரைச்சதுக்கப்புறம் இதை லேசாக வறுத்து ஃபைனலாக போட்டு நம்ம வந்து பொடிச்சுக்கலாம். அப்போ நல்லா வாசனையாக இருக்கும். இதையும் போட்டு பொடி பண்ணிடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கொர கொரன்னு அரைச்சாச்சு. பாருங்க, இந்த தூதுவளை பொடியை இந்த மாதிரி நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு இல்லை நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். அது நம்மளுடைய விருப்பம்தான். பாருங்க, இந்த மாதிரி இட்லி வச்சுட்டு இந்த பொடியை வந்து இது மேலே அப்படியே தூவி விட்டு
சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். பாருங்க, இன்றைக்கி வந்து தூதுவளையை வச்சுட்டு நல்ல ஒரு அருமையான பொடி செஞ்சுருக்கோம். இந்த பொடியை நீங்கள் செஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் சளி பிடிச்சிருந்ததுனாலும் சரி, அதாவது தொண்டையெல்லாம் கட்டி இருந்ததுனாலும், வறட்டு இருமலாக வந்துட்டு இருந்தது அப்படின்னாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்த பொடியை செஞ்சு வச்சுட்டிங்கன்னா இந்த பொடி மூணு மாதம் ஆறு மாதம் வரைக்கும் கெட்டே போகாது. மூணு மாதம் வரைக்கும் வெளியில் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டிங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் சிக்கு வாசம்லாம் எதுவுமே வராது. ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியானது. ஏன்னா இந்த பொடியில் இந்த கீரையெல்லாம் வந்து நமக்கு கிடைக்கவே கிடைக்காது, தூதுவளை கீரையெல்லாம் கிடைக்காது. அதனால் கிடைக்கிற போது வாங்கி இந்த மாதிரி பொடி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்கவங்கெல்லாம் இட்லி தோசைக்கு சாதத்துக்கு எல்லாமே வச்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு கொடுத்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.